வணக்கம். குடல் ஆரோக்கியமாக இருக்க தினமும் தவறாமல் பின்பற்ற வேண்டியவைகள். குடல் ஆரோக்கியமாக நல்ல நிலையில் இருக்க வேண்டுமானால் உண்ணும் உணவுகளில் புரோபயாட்டிக்குகள் என்னும் நல்ல பாக்டீரியாக்கள் நிறைந்த உணவுகளை அன்றாட உணவில் சேர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். குடல் ஆரோக்கியமாக இல்லாவிட்டால் உண்ணும் உணவுகளில் உள்ள சத்துக்கள் சரியாக குடலால் உறிஞ்சப்படாமல் போகும். எனவே குடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமெனில் நாம் அன்றாடம் ஒரு சில விஷயங்களை பின்பற்ற வேண்டும். மேலும் அந்த விஷயங்கள் என்னவென்று இப்போது பார்ப்போம். நார்ச்சத்துள்ள உணவுகள். குடலில் நல்ல பாக்டீரியாக்களின் அளவு அதிகரிக்க வேண்டுமானால் நார்ச்சத்துள்ள உணவுகளான பழங்கள், பீன்ஸ் மற்றும் காய்கறிகளை அதிகம் உட்கொள்ள வேண்டும். ஒரு நாளைக்கு குறைந்தது முப்பது கிராம் நார்ச்சத்து எடுக்க வேண்டியது மிகவும் அவசியம். முழு தானியங்கள். முழு தானியங்களை அதிக அளவு உட்கொள்ள வேண்டியது இன்றியமையாதது. இதனால் நோய் எதிர்ப்பு மண்டலம், மெட்டபாலிசம் மற்றும் குடலில் நல்ல பாக்டீரியாக்களின் அளவு மேம்பட்டிருப்பதை நன்கு காணலாம். உடற்பயிற்சி. உடற்பயிற்சியின் மூலமும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். உடற்பயிற்சி செய்வதால் குடலில் ஏற்படும் அலர்ஜியின் அளவு குறைக்கப்பட்டு நல்ல பாக்டீரியாக்களின் அளவு அதிகரிக்கும். எப்படியெனில், உடற்பயிற்சி செய்யும் போது வியர்வை அதிகம் வெளியேற்றப்படுவதால் நார்ச்சத்து மற்றும் கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுகளை அதிகம் உட்கொள்ள வைத்து உடலில் ஆற்றல் சீராக பராமரிக்கப்பட்டு குடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆன்டிபயாட்டிக் மாத்திரைகள். ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் நல்ல மற்றும் கெட்ட பாக்டீரியாக்களை குறிவைக்கும். எனவே நீங்களாக ஆன்டிபயாட்டிக் மருந்துகளை எடுப்பவராயின் உடனே அப்பழக்கத்தை கைவிடுங்கள். மேலும் மருத்துவரின் பரிந்துரையின்றி எப்போதும் ஆன்டிபயாட்டிக் மருந்துகளை எடுக்காதீர்கள். காஃபி. காஃபியில் உள்ள மலமிளக்கும் பண்புகள் உள்ளது. இது செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதிலும் தினமும் இரண்டு கப் காப்பியை குடித்தால் குடலில் பாக்டீரியத்தின் அளவு அதிகரித்து கெட்ட பாக்டீரியாக்களின் பெருக்கம் தடுக்கப்படும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.